அண்மை செய்தி. கடலூர் நவநீதம் நகர் பகுதியைச் சேர்ந்த அதிமுக வார்டு செயலாளர் பத்மநாதன் என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் தேவநாதன், இந்த சம்பவமானது எப்போது நடந்தேறியது? மேலும் தற்போது உடலானது எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது? போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனரா?
கடலூர் நவநீதன் நகர் பகுதியை சேர்ந்தவர் பக்தா என்கின்ற பத்மநாபன். இவர் அப்பகுதியில் அதிமுக வார்டு செயலாளராக இருந்து வருகிறார். இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா இவர் நேற்று இரவு புதுவை மாநிலம் திருப்பணாம்பாக்கம் பகுதியில் நடைபெற்ற கோயில் கலை நிகழ்ச்சியை பார்த்திருக்காரு. பார்த்துட்டு இரவு அந்த திருப்பணாம்பாக்கம் பகுதியிலேயே அவருடைய உறவினர் வீட்டில் தங்கிய நிலையில இன்று காலை கடலூருக்கு அவர் திரும்பிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது புதுவை மாநில எல்லை பகுதியான திருப்பணாம்பாக்கம் பகுதியில இவர் வந்த இரண்டு சக்கர வாகனம் மீது காரில் அந்த பகுதியாக ஒரு கார் மோதி இருக்கிறது. அந்த கார் மோதிய வேகத்தில் நிலை தடுமாறி அவர் கீழே விழுந்திருக்கிறார். உடனடியாக அந்த காரில் இருந்து இறங்கியவர்கள் சரமாரியாக பத்மநாபனை வெட்டுகிறார்கள். சம்பவ இடத்திலே பத்மநாபன் உயிரிழந்து விடுகிறார். மேலும் அவரது இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த மற்றொரு நபர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். உடனடியாக அந்த கும்பல் காரில் அங்கிருந்து தப்பிச் சென்றுவிட இது குறித்து புதுச்சேரி மாநிலம் பாகூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பத்மநாபன் ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஓராண்டுக்கு முன்பு கடலூர் பகுதியில பாஸ்கர் என்பவர் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலை வழக்கில் இவர் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்த முன்விரோதம் காரணமாக இவர் கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் புதுவை மாநில போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர்ல பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஒரு மாதத்தில் 2 கொலைகள் நடைபெற்ற நிலையில கொலையாளிகள் மீதும் மற்றும் ரவுடிகள் மீதும் காவல்துறையுடைய கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ள காரணத்தினால் தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த கொலையானது புதுவை மாநில எல்லை பகுதியில் அரங்கேற்றப்பட்டிருப்பதாக புதுவை மாநில போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா புதுவை மாநில போலீசார் தற்போது அந்த குற்றவாளிகளை கடலூர்ல தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்தவர்கள் சொன்ன அடையாளத்தை வைத்து அவர்கள் கடலூரை சேர்ந்தவர்கள் என்று புதுவை மாநில போலீசார் தற்போது தெரிவித்துள்ளனர். எனவே கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் அனைவரையும் கைது செய்யும் நடவடிக்கையில் புதுவை மாநில போலீசார் தற்போது இறங்கியுள்ளனர்.